அனைவருக்கும் வணக்கம். மழை வந்தாலே நம்ம எல்லாருக்குமே வந்து நெறைய ஞாபகங்கள் வரும். அல அலையா வரும். என்ன ஞாபகம்? ஏன் வருது? எதுக்கு வருதுன்னுலாம் நமக்கு பெருசா தெரியுமா? தெரியாதான்னு தெரியல. ஆனா ஒரு மாரி வருத்தமாவும், சந்தோஷமாவும் அப்படி இருக்கும். ஒரு நாஸ்டாலஜிக்கல் ஃபீலா இருக்கும். அது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னா எப்பனா யோசிச்சிருக்கீங்களா? ஏன் அப்படி வருதுன்னா, ஏன்னா மழை அப்படின்றது ஜஸ்ட் கடந்து போற விஷயம் இல்லங்க. மழை அப்படின்றது ஒரு எமோஷனல் லைன். நம்ம உணர்வுகளோட ஒன்றி போன ஒரு விஷயம். அதனால தான் நமக்கு அந்த ஞாபகங்கள்லாம் அப்படி அல அலையா அடிச்சுட்டு வருது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளோட மூளை வந்துட்டு எல்லா ஞாபகங்களையும் சேவ் பண்ணி வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். ஆனா வந்துட்டு எல்லா ஞாபகங்களுமே வந்துட்டு மூளைக்குள்ளார தான் சேமிக்கப்பட்டிருக்கான்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பா கிடையாது. நம்மள சுத்தி இருக்க எல்லா பொருட்கள்லயுமே சேமிக்கப்பட்டிருக்கும். அது ஒரு புகைப்படத்திலையாக இருக்கலாம், இல்ல ஒரு வர்ணத்திலையாக இருக்கலாம், இல்ல ஒரு பாடலோட ஏதோ ஒரு வரியிலையாக இருக்கலாம். அந்த மாரி எல்லாத்துலயுமே ஞாபகங்கள் சேமிக்கப்பட்டிருக்கும். அதே மாதிரியே தாங்க மழையிலயும் நம்மளுடைய ஞாபகங்கள் சேமிக்கப்பட்டிருக்கும். மழை துளிகள்லயும் நம்மளுடைய ஞாபகங்கள் சேமிக்கப்பட்டிருக்கும். இத தான் வந்துட்டு Rain drop memory theory, அதாவது மழைத்துளி நினைவக கோட்பாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கங்க. அந்த மழைத்துளி நம்ம மேல பட்டு உணரும் போதும் சரி, அல்லது அந்த மழையோட சத்தத்த கேட்கும்போதும், மழைய பார்க்கும்போதும் நமக்கு அந்த பர்ட்டிகுலர் டைம்ல நடந்த அந்த விஷயங்கள் எல்லாமே ஞாபகத்துக்கு வரும். இல்ல அல்லது நம்ம யாருன்னா ஒரு நபரோட நம்மளோட நேரத்த செலவழிச்சுட்டு இருந்தோம். அதாவது அவங்களோட சேர்ந்து சிரிச்சோம், அவங்களோட சேர்ந்து அழுதோம், அவங்களோட சேர்ந்து நம்ம ரோம் ஆயிட்டு இருந்தோம். அப்படி என் அப்படி எதனா இருந்ததுன்னா, அது கூட நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அதுக்கான காரணம் என்னன்னா, இப்ப நான் சொன்னேன் இல்லையா? இந்த Rain drop memory theory அதுதாங்க. அதனால இதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த மாரி மழையின் காரணமா எதனா ஞாபகத்துக்கு வருதுன்னா, ஜஸ்ட் மழை தானே அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போடாம, அத ரசிங்க. அந்த காலகட்டத்துக்கு நம்மளால போக முடியலனா கூட, நீங்க சந்தோஷமாவோ, இல்ல வருத்தமாவோ, இல்ல ரொம்ப கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணியிருந்த ஞாபகத்துக்கு வர அந்த காலகட்டத்தோட மனநிலை அப்படியே உங்களுக்கு இந்த டைம்ல கிடைக்கும். அத ஜஸ்ட் மழை தானே அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போகாம, அத ரசிங்க, ஃபீல் பண்ணுங்க. அ வெளியில மழை பெஞ்சிட்டு இருக்கு. நானும் போய் கொஞ்சம் நனஞ்சு அப்படியே ஃபீல் பண்ணிட்டு வரேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிரண். Tata, bye bye.